தங்கபாண்டியனையோடைய மாணவர், நல்ல ஒரு சிறப்பாக வளரக்கூடிய நண்பர் திரு நமசிவாய ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அண்ணன் விஜய பூபதி ராஜா அவர்களுக்கும் என்னை பேச சொல்லி என்னை ஆசி வழங்கி அனுப்பிய என் குருநாதர் தங்கப்பாண்டியன் ஐயா அவர்களை வேண்டி இன்றைக்கி நான் பேசலாம்னு நினச்சது வந்து என்ன அப்படின்னா, இப்போ கொஞ்ச நாளாக வர்ற ஜாதகம் எல்லாமே அஞ்சாம் பாவம் சம்மந்தமாகவே வருது. அஞ்சாம் பாவம் அப்படின்ட்டா ஒன்று குழந்தை, அடுத்து காதல். இந்த காதல் அப்படிங்கிற விஷயம் நிறையா வருதுங்க ஐயா. பொதுவாக அஞ்சாம் பாவம்னு எடுத்துட்டா குழந்தை, பூர்வ புண்ணியம், அதிர்ஷ்டம், மந்திரம், உபதேசம், இது எல்லாமே வரும். இதில் காதல் அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வருது நம்மக்கிட்ட வருது. அது பொதுவாக நல்ல காதல், மற்ற காதல், எல்லா காதலுமே வருது. இந்த காதல் அப்படிங்கிற விஷயத்தில் சரியான வயதில் வரக்கூடிய காதல், சரியா காதலுக்கு என்ன சரியான வயது, திருமணத்துக்கு முன்னாடி வர்றது எல்லாமே சரியான வயது தான். இது வந்துட்டு ஒரே சமூகத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய காதலாக இருக்கிறது ஒரு சிலது இருக்குது. இல்லை மாற்று சமூகம் தாண்டி ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சில காதலும் இருக்குது, காதல் தோல்வியும் இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே வருது. இதில் இன்னும் வில்லங்கமாக போனோம்னா வயது குறைந்த வயது மூத்த, பெண்களுக்கு அதிக வயது சின்ன பையனை விரும்புகிறாங்க, ஆண்களுக்கு அதிக வயது அங்கே சின்ன பொண்ணை விரும்புகிறாங்க. இது எல்லாம் நம்மகிட்ட வருது. இப்போ வரும்போது நம்ம வேலை என்ன? நல்ல காதலாக இருந்தால் சேர்த்து வைக்க ட்ரை பண்ணோம். நமக்கே தெரியும் நல்லா இல்லாத காதல் என்ன அப்படின்ட்டு. அதை முடிஞ்ச அளவுக்கு பிரித்து வைக்க பார்க்கணும். நான் பிரித்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன் நிறையா வில்லங்க காதலை. ஏன் அப்படின்னா அந்த ஃபேமிலி நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான். ஏன்னா 46 வயசு ஆள், அந்த ஆளுக்கே வந்து ஒரு 20 வயசில் குழந்தை இருக்குது. 21 வயசு பொண்ணை லவ் பண்ணால் நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும்? அப்படிப்பட்ட ஜாதகமெல்லாம் வர்றது. அப்போ வரும்பொழுது கொஞ்சம் பயமுறுத்தி தான். அது பரிகாரமாக என்னவோ மொத்தத்தில் அந்த ஆள் ஒரு நம்ம ஜோதிடன் பேரே தெய்வக்தின்னு சொல்கிறாங்க இல்லையா, நம்ம சாமியாக முடியாது, ஆனால் அதுக்கான சின்ன ஒரு பூஜையை மட்டும் பண்ணி விட்டுறலாம் அப்படின்ட்டு நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்னதை பற்றி பண்ணிவிட்டு அதை பிரித்து வைக்கிறோம். நல்ல காதலாக இருந்தால் சேர்த்து வைங்கன்னு சொல்கிறோம். இதே ஒரு நல்ல வயசில் ஒரு பொண்ணு ஜாதகம் வருது, நல்ல வயசு மீன்ஸ் திருமணம் அந்த வயசில் ஒரு பொண்ணு ஜாதகமெல்லாம் வருது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அது காதல் பண்ணுது அப்படிங்கிறது நமக்கே தெரியுது. அங்கே பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளை அப்படியே திருட மாதிரியே பார்ப்பாங்க. நம்ம ஜோசிக்காரனா இல்லை என்ன அப்படிங்கிறதே டவுட்டாக வர்ற அளவுக்கு அவங்க பார்வை நம்ம மேலே இருக்குது.
நம்ம சொல்லலாம்னு நினைப்போம், பொண்ணு லவ் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கு நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்களே சொல்லிடுவாங்க, பொண்ணு ஏதாவது லவ் பண்ணுதான்னு சொல்ல வரீங்களா அப்படிங்கிற மாதிரி. நம்ம ஆமான்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இப்படி தாங்க இன்னொரு ஜோசிக்காரரை போய் பார்த்தோம், என் பொண்ணு லவ் பண்ணுதுன்னு சொன்னாங்க, நான் ஜாதக நோட்டை பிடுங்கிட்டு காசை வச்சுட்டு வந்துட்டேன், நீயும் உன்னோட ஜோசியமும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறது? நம்மனால அந்த பரிதாபம் தான். அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பொண்ணுக்கு விருப்பப்பட்டால் மட்டும் கல்யாணம் பண்ணுங்க, கொஞ்சம் சமாளிப்போம். எப்படி அப்படின்னம்னா, நீங்கள் மாப்பிள்ளை பார்க்க போவீங்க, அந்த பொண்ணு ஓகே சொன்னால் மட்டும் பண்ணுங்க, அதில் உங்களுக்கு யாராவது பிடிக்காம போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லும்போது அது கடைசியாக எங்கே வந்து முடியுதுன்னா காதல் திருமணத்தில் தான் முடியுது. அப்போ தான் நம்மளை பற்றி ஏற்றுக்கிறாங்க, அப்போவே அந்த ஜோசிக்காரன் சொன்னான் அப்படின்ட்டு. இன்னும் சொல்ல போனால் ஒரு சிலர் ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்போ இந்த காதலுக்கான கிரகம் என்ன பண்ணுது? இப்போ காதலுக்கு அங்கீகார லைசன்ஸ் வாங்கினவர் யாருன்னா புதன். அவர் தான் காதல் அப்படின்னு சொன்னாவே தூண்டுதல் ஏற்படுத்தக்கூடியவர். சின்ன வயசுலேயே காதல், இப்போ நம்ம டீனேஜ்னு வந்துட்டாவே நம்ம ஒரு 7வது 8வது படிக்கும்போதே வரும், டீச்சர் மேலே காதல், அம்மா மேலே காதல், அத்தை மேலே காதல், இந்த மாதிரி பிடிச்சவங்க மேலெல்லாம் வரும். இங்கே பெரிய விளைவுகள் ஏற்படுத்துவதில்லை, அதெல்லாம் அந்தந்த வயசில் வரக்கூடியது. எதிர்பாலினத்தவர் மீது வரும்போது மட்டும்தான், ஒரு ஆண் பெண் மேலேயோ பெண் ஆண் மேலேயோ வரும்போது அங்கே ஒரு தாக்கத்தை ஏற்படுது. அது வந்து ஃபேமிலிக்கு பிடிக்கணும் பிடிக்காம இருக்குது அப்படின்ட்டு. இந்த பிடிக்கணும், அந்த காதல் நிறைவேறணும் அப்படின்னா அங்கே நமக்கு சாதகமாக வர வேண்டியது என்னென்ன அப்படின்னு பார்த்தா, பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம் இதெல்லாம் சம்மந்தப்படும் போது அது சுபமாக முடியுது. 2ஆம் இடம்னா குடும்பம், அந்த குடும்பத்தில் ஏற்றுக்கிறது. 5ஆம் இடம்னா ஆசைப்படுறது, ஆள் மனசில் போய் நம்மளை பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறது. அது சுபமாக முடியணும் அப்படின்னா திருமணம், அதற்கு அப்பாடா அப்படின்னு கல்யாணம் பண்ணி உட்காந்தோம்னா 11ஆம் இடம் அங்கே தேவைப்படுது. சரி, இதெல்லாம் இல்லாமையே வருது அப்பா எப்படி அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தசாபுத்தி நேரத்தில் இந்த 2, 5, 7, 11 சம்மந்தப்படும் பொழுது அவங்களுக்கு திருமணம் நடக்குது. அந்த தசாபுத்தி முடிஞ்சோடனே அங்கே திருமணத்திலே முடிஞ்சாலும் பின்னாடி சின்ன சின்ன தொந்தரவுகள் வருது. சரி, இப்போ கிரக ரீதியாக பார்ப்போம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஃபஸ்ட்டு சூரியன் எடுத்துட்டோம்னா சூரியன் தான் காலபுருஷனுக்கு 5, கற்பனை, எண்ணங்கள். இப்போ காதலை பற்றிய எண்ணங்கள் பகல் டைமில் வந்து நம்ம பிடிச்சவங்கள பார்த்துருவோம், பேசுவோம், எல்லாம் பண்ணுவோம். அந்த அன்றைக்கி நைட்டு போய் படுத்தோம்னா நிறைய பட்டாம்பூச்சியெல்லாம் பறக்கும். அந்த பட்டாம்பூச்சி பறக்கிறதுக்கான எண்ணங்களை உருவாக்கக்கூடியவர் கற்பனை பண்ணி, நான் லவ் பண்ணுறேன், கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்ணுவேன், எத்தனை குழந்தை பெற்றுக்குவேன், அந்த கற்பனை திறன், கல்யாணம் பண்ணிட்டு எப்படியெல்லாம் வாழ்வேன், அப்படியே பறக்க வைக்கிறதெல்லாம் இந்த சூரியனோட ஆதிக்கம் அப்படின்னு நிறைந்ததாக வரும். இதில் என்ன இந்த சூரியன் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, தான் என்ற செருக்கு வந்து உள்ளே வந்துடும். நான் தான், அந்த கெத்துன்னு வந்து அங்கே ஃபெயிலியர் ஆகிறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக சந்திரன், இந்த காதல்னு சொல்லக்கூடிய இந்த பொதுவாகவே ஒன்று சொல்ல மறந்துட்டேன், அஞ்சாம் பாவம் தான் காதல் அப்படின்ட்டு. எல்லா பாவமும் காதலை சொல்லும், இதில் அஞ்சாம் பாவம் காதலுக்கு முக்கியமாகும். அதில் புதன் அப்படிங்கிற கிரகமும் முக்கியமாக இருக்கும். மற்ற கிரகம் வந்தால் காதல் வராதுன்னா வரதான் செய்யும். இப்போ சந்திரன் அஞ்சில் இருந்துச்சு அப்படின்னா மன சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஒரு பொண்ணை பார்த்தா அவங்க அம்மா மாதிரியே இருக்குது அப்படின்னு காதல் வயப்படுறது, இது எல்லாமே சந்திரனை வச்சு சின்ன சின்ன சில்மிசங்கள் சேட்டைகள் இதெல்லாம் பண்ணக்கூடியதும் இந்த சந்திரனை வச்சு தான். சந்திரனத்தினால தான் அந்த சேட்டையெல்லாம் பண்ணுது. ஓகேங்களா? அதுக்கடுத்தா பார்த்துட்டோம்னா செவ்வாய். காதலை சொல்லக்கூடிய தைரியத்தை கொடுக்கக்கூடியவரே செவ்வாய் தான். பொதுவாக மங்களகாரகன்னு சொல்லுவோம், ஆனால் செவ்வாயை வந்து தோஷம்னு சொல்லுவோம். தோஷம் அப்படிங்கிறது வந்து எங்கன்னா முறையான திருமணத்திற்கு மட்டும்தான் அது தோஷமாக பண்ணுது. முறையற்ற கல்யாணம் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை, யாரோ ஒருத்தர் விரும்பாமல் பண்ணிக்கிறதான் நம்ம முறையற்ற திருமணம் அப்படின்னு சொல்கிறோம், லவ் மேரேஜை. அங்கே செவ்வாய் முக்கிய பங்கு வகிக்கிறது. செவ்வாய் இல்லாமல் காதல் திருமணம் அப்படிங்கிற ஒன்று வந்து பெருசாக வர்றதே இல்லை, தைரியத்தை கொடுக்கறதே செவ்வாய் தான் அப்படின்ட்டு. அடுத்ததாக பார்த்துட்டோம்னா புதன், காதலுக்கு லைசன்ஸ் வாங்கினவர், சின்ன வயசுலேயே தெரியாத காமத்தை கூட தெரியப்படுத்துபவர் புதன். அது நிறைய இருக்குது, அது அப்படியே கடந்து போயிடுவோம். அதுக்கு அடுத்ததாக புதன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த புதன் அப்படின்னு சாரி குரு. இந்த குரு வந்து வெளியூரில் போய் வேலை செய்யும்போது வர்றது, வேற்று மதத்தின் மேலே வர்றது. நம்ம பொதுவாக வந்து குருவை வந்து ஆச்சாரம் அனுஷ்டானம் சுகம் இதெல்லாமே சொல்லுவோம். என்ன சொன்னாலும் இந்த குரு தான் ஒரு சுபத்தன்மையாக முடிப்பார். அந்த சுபரும் கூட மாற்று மதமோ வெளி மாநிலமோ வெளியூராக போயிட்டு திருமணம் பண்ணிட்டு வர்றது, இதெல்லாம் பார்த்தா குருவோட ஆதரவு இல்லாமல் அந்த விஷயம் அங்கே நடக்கிறது இல்லை அப்படின்னு. அடுத்ததாக பார்த்துட்டோம்னா சுக்கிரனுங்க. இந்த சுக்கிரன் கவர்ச்சிகரம், அழகை பார்த்து வர்றது, அந்த மாதிரி விஷயமெல்லாம் நம்ம சுக்கிரனை பார்த்து பொதுவாக நம்ம நார்மலாக மூஞ்சி கண்டுக்கவே மாட்டோம், ட்ரெஸ்ஸிங் சென்ஸையே பார்த்துக்க மாட்டோம். இந்த காதல் வந்துட்டா அங்கே சுக்கிரன் ஒருத்தர் வந்துட்டாருன்னா நமக்கே நம்மளை அழகாக காட்டக்கூடியதுன்னா காதல். அந்த இடத்துல இந்த சுக்கிரன் பெரும் பங்கு வகிக்கிறாரு. நான் கூட அழகாக இருக்கிறேனா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த சுக்கிரன் காதலை ஏற்படுத்துகிறாரு. அடுத்ததாக பார்த்தா சனி பகவானுங்க. இதில் இவர் வந்து பெரிய தியாகிங்க ஐயா. தியாகினா வேற ஒன்றும் இல்லை, லவ் பண்ணுவோம், அது கல்யாணத்துக்கு கொண்டு போகலாமா வேணாமாங்கும் போது எங்கள் அப்பா ஏற்றுக்க மாட்டாங்க, எங்கள் சித்தப்பா ஏற்றுக்க மாட்டாங்க, அத்தை ஏற்றுக்க மாட்டாங்க, அதனால நான் வேற கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா சந்தோஷமாக போயிட்டு வா சாமி அப்படின்னு சொல்லி அனுப்புறது எதுன்னா நம்ம கர்மகாரகன் சனி பகவான் தான். அவர் ஆனால் விட்டுருவாரா அப்படின்னு பார்த்தா மறுபடியும் மறுபடியும் காதல் பண்ண தூண்டுவார். ஆனால் ஏதோ ஒரு வகையில் ஒரு காதலை ஜெயிக்க வச்சு அதை விதியேன்னு வாழவும் வச்சிருவார். வேற வழி இல்லை, மாட்டிக்கிட்டோம், அதை வாழ்ந்துதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணக்கூடியவர் இங்கே சனி பகவான் வராரு. அடுத்ததாக பார்த்துட்டோம்னா ராகு பகவான்.
இவர் வந்து கொஞ்சம் வில்லங்கம், நமக்கு பிடிச்சவங்க நமக்கு வசியமாகணும் அப்படின்னா அதற்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போகிறது. மந்திரம், மாந்திரீகம், ஒரு எந்திரத்தை வச்சு அவங்கள கவர் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்துக்கு எல்லாமே அது சப்போர்ட் பண்ணுறவர் இங்கே ராகு பகவானாக இருக்கிறாருங்க. அடுத்தது வந்து கேது. இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்துட்டோம்னா, ஒன்றுக்கு மேற்பட்ட காதலை, வரம்பு மீறிய காதலை, இங்கே தான் இந்த கேது பகவான் வரும்போது தான் அந்த சின்ன வயசு பெரிய வயசு சொன்னேன் இல்லைங்களா, அதையெல்லாம் இந்த கேது சம்மந்தப்படும் பொழுது வயது குறைவான வயது மூத்த காதலுக்கு ரொம்ப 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 சப்போர்ட் பண்ணுது. அதை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம பயமுறுத்தி மீன்ஸ் ஒரு ஆண் பெரியவராக இருக்கிறாரு, சின்ன பொண்ணை வந்து விரும்புகிறாரு, அது முறையற்றா நமக்கே தெரியும் போது அவங்கள ஆன்மீக ரீதியாக மாற்றி விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கேட்கவும் செய்கிறாங்க. ஃபஸ்ட்டு முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்ம சொன்னது அந்த இடத்துல நடக்குது, அது எப்படின்லாம் எனக்கு தெரியல. நம்ம கேதுவை பயன்படுத்தி ஆன்மீகம் அந்த மாதிரி மாற்றி விட்டோம்னா அங்கே நடந்துருது. அப்போ அந்த பொண்ணு வேற ஒரு வாழ்க்கையை தேடி போயிருது, அந்த பையனை வேற ஒரு வாழ்க்கையை தேடி போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துடுதுங்க. இது போல் அந்த காதல் அப்படிங்கிற விஷயம் இந்த தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்துது. அதை நல்ல வழியில் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம ஜோதிடரோட கடமை. இது எங்கே அப்படின்னா, இந்த திருமண பொருத்தம் போடும்போதும் இந்த விஷயமெல்லாம் வந்து நம்மகிட்ட மாட்டுது. அப்போ இந்த திருமண பொருத்தத்தில் இந்த காதலை தவிர மற்றது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தா, இந்த ராகு கேதுவும் செவ்வாய் தோஷமும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். பொதுவாக பெண்களுக்கு செவ்வாய் தோஷம் இருப்பது ரொம்ப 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 சிறப்பு. அது என்ன பண்ணுது அப்படின்னா, ஏதோ ஒரு வகையில் அந்த குடும்பத்தை இழுத்துக்கொண்டே செல்கிறது. கணவனை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் பார்த்த பல ஜாதகத்தில் அது தோஷமா யோகமா அப்படிங்கிறல, பொதுவாகவே தோஷம் அப்படின்னாவே கூட குறைய நம்ம எதிர்பார்த்ததுக்கு மேலே அதிகமாக போச்சு அப்படின்னா யோகம், அது கிடைக்கல அப்படிங்கிற போது தோஷமாக வருது. ஆனால் இங்கே செவ்வாய் அப்படிங்கிற விஷயம் பெண்களுக்கு இருக்கும்போது அந்த கணவருக்கு கூட தான் சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னு. அதுக்கடுத்து இந்த ராகுகேதுன்னு சொல்லக்கூடியது ஆண்களுக்கு வரும்பொழுது அவங்க எப்படியாவது குடும்பத்தை காப்பாற்றிடுறாங்க. ராகுகேது தோஷம் அப்படின்னாவே நம்ம என்ன பண்ணுறோம், லக்கணத்துலேயோ ரெண்டுலேயோ ராகுவோ கேது இருந்தால் தான் தோஷம்னு சொல்கிறோம். லக்கணமும் ரெண்டாம் இடமா இருக்கும்போது, ரெண்டாம் இடம் அப்படின்னா பொருளாதாரத்தை தேடுதல். இந்த ராகுவோ கேதுவோ ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது அவன் குடும்பத்துக்காக எப்படியாவது பொருளாதாரத்தை தேடி வந்து கொடுத்துட்றாங்க. மற்ற எல்லா ஃபேமிலிலையும் சங்கடம் சலுப்பு எல்லாமே இருக்கத்தான் செய்யும். ஆனால் பொருளாதாரம் அப்படிங்கிற விஷயத்தை இந்த ராகுகேது ஜாதகக்காரர்கள் அதிகமாக அந்த குடும்பத்துக்காக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுவரை வாய்ப்பளித்த அண்ணன் பூபதிராஜன் ஐயா அவர்களுக்கும் எனது குருநாதர் தங்கப்பாண்டி ஐயாவுக்கும் நன்றி சொல்லி இதுவரை கேட்ட நமது ஆண்டோர் சான்றோர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லதொரு சிறப்பான கருத்துக்களை பேசிய அருமை சகோதரர் நமசிவாய அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படும். இன்னொரு 10 நிமிஷம் டைம் எடுத்து பேசியிருக்கலாம்.